Viewers, Baakiyalakshmi today episode Radhika கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எதுக்காக நீங்கள் கூட்டிகிட்டு வந்த, நீ எதுக்காக வந்த அப்படின்ட்டுலாம் சொல்லி, அப்போ பாக்கியத்தை நான் தான் கூப்பிட்டு இப்போ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை அத்தன்றாங்க. ராதிகா, என்னால் உங்களுக்கு இங்கே ஏதாச்சும் பிரச்சனை வந்துருந்தானே பார்க்குறீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது, கூப்பிட்டாங்கன்றதுக்காக தான் வந்தேன், நான் பார்த்துட்டு ஓரமாக இருந்துட்டு சைலண்டாக போயிடுறேன், எந்த பிரச்சனையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ராதிகா சொல்கிறாங்க. போதும் அத்தை, மறுபடியும் மறுபடியும் மேலும் மேலும் உங்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தாதீங்க அத்தை, நீங்கள் ரொம்ப தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோபி ராதிகா கிட்ட என்னவோ பேசணும்னு போனாலுமே ஆனால் ராதிகா கோபி கிட்ட பேசுறதுல அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது கோபிக்கு ரொம்பவே சங்கடமா இருந்துகிட்டு இருக்கு. அப்புறமா எழில் பார்த்தீங்க, எழில வந்து கூப்பிட்றாங்க. அந்த ப்ரொடியூசர் கூப்பிட்டு, எழில் சரிங்க எழில் நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே சார்ன்றாங்க. அதுக்கப்புறமா எழில் நடிக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்குன்னு கோபி கிட்ட பெருமையை சொல்லிட்டு அந்த ப்ரொடியூசர் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எழில், உன்னை நினைக்கும் போது உண்மையிலே பெருமையா இருக்குடா, மேலும் மேலும் நீ இது மாதிரி நிறைய விஷயங்களை சாதிக்கணுன்றாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் அவங்க கிட்ட பேசலையான்றாங்க. ஏன் அவங்க உங்ககிட்ட பேசலையே, நான் வச்சு என்ன பேசிட்டோம் ஏதாச்சுன்றாங்க. எழில் அதெல்லாம் வேண்டாம்டா, நீ சொன்னதே போதும், சரி நான் பார்த்துக்கிறேன், ஷோரான்றாங்க. ஷோர் தான், ஏன்னா நீங்கள் ரொம்ப அப்செட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அதனால தான் கேட்டேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஓகே ஆயிடுவேன், நீ என்னை பற்றி பெருசாக யோசிக்காது சரியான்றாங்க. சரி ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா ஓகே தான்றாங்க. எதுவும் பிரச்சனை இல்லை, நீ பெருசாக யோசிக்காதன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய மேலும் மேலும் இந்த மாதிரி பட வாய்ப்பில் நீ மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டே போகணுன்றாங்க. Thanks அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாங்கிறது கிளம்பி போயிடுறாங்க. அப்புறம் கோபி வந்து ராதிகாவை பார்த்து ஃபீல் ஆகுறாங்க. இங்கே இனியா வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருப்பாங்க. அப்புறம் டேடி நீங்களும் வாங்கன்னு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. எழிலு உண்மையிலேயே நீ வளர்ந்துருக்கிறத நினைக்கும் போது பெருமையாக இருக்குடான்னு பாட்டி சொல்கிறாங்க. தாத்தா எங்கேயாச்சும் இங்கே எங்கேயாச்சும் தான் ஒரு மூலையில் உன்னை பார்த்து ரசிச்சுட்டு இருப்பாரு, என் பேர் இந்த அளவுக்கு வளர்ந்துட்டான்னு சந்தோஷப்பட போறாருடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் சரி இன்னொரு விஷயம் சொன்னேன், அது எப்போ எனக்கு செய்ய போறேன்றாங்க. ஐயோ பாட்டி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வாங்க ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்றாங்கன்னு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறமா நீங்களும் வாங்க ஃபோட்டோ எடுக்கணுமான்றாங்க. நீங்களும் வந்து எங்கள் கூட நில்லுங்க ஆண்டி அப்படின்ட்டு பாக்கிய அதாவது ராதிகாவை கூப்பிட்றாங்க இங்கே. ஆனால் ராதிகா இருந்துட்டு இல்லை நான் உங்களை எடுக்கிறேன், நான் வரல அப்படின்ட்டு அவங்கள எடுத்துட்டு ராதிகா வெளியே வந்து நின்றுக்கிறாங்க. கோபிக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குது. அப்புறமா இவங்க வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. பாக்கியோடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு பாக்கியா, செல்வி, ராதிகா 3 பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்களோட பர்சனல் விஷயங்களெல்லாம் பேசிக்கிறாங்க. இங்கே இனியா வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் பாய் ஃப்ரெண்டு கூட ஒரு ரெஸ்டாரண்ட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க. இனியா நீ ரொம்ப அழகாக இருக்க, இன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஆச்சு அப்படின்ட்டு அவங்களுடைய அண்ணனோட ஸ்டோரியெல்லாம் சொல்கிறாங்க. அப்படியே சூப்பர்ப்பா அப்படின்றாங்க. இந்த சாங் அவங்க செம க்யூட்டாக இருக்குன்னு கேட்டு பாரு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அந்த ப்ளூடூத்தில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. செம க்யூட்டாக ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் கேட்டுட்டு ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக பேசிட்டு இருக்காங்க. இனியுமே ரொம்ப நேரமாக அந்த பாய் கூட பேசிட்டு ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. இங்கே வந்து ராதிகா நீங்கள் ஹாப்பி தானே, நான் ஹாப்பி தான்றாங்க. மறுபடியும் 8 மாசத்துல நல்ல ஒரு முடிவு எடுப்பீங்களா? நீ 8 மாசத்துல எந்த ஒரு முடிவு எடுக்க மாட்டேன், நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு டேலண்ட் இருக்குல்ல, நீங்கள் ஏன் வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு செல்வி சொல்கிறாங்க. ஐயோ ஒன்று பட்டதே போதும், இன்னும் நான் சான்ஸே இல்லை அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் இருக்கீங்க, உங்களை மாதிரி நான் தான் எத்தனையோ பண்ணியிருப்பேன், ஏன் பண்ணியிருக்கலாம் இல்லைன்றாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது, ஏன் அந்த வீட்டுக்காரர் குடிக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க, விட்டுட்டு பண்ணிக்கலாம் இல்லைன்றாங்க.
அதெல்லாம் பண்ண முடியாதுன்றாங்க. அவ அந்த அளவுக்கு லவ் வச்சிருக்கா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க இதோட எத்தனை பேரை எத்தனை இது பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் மனசில் வச்சுட்டோம் அவருக்காக அவ இருக்கான்றாங்க. ஏன் ஏன்னா நான் போயிட்டேன்னா அந்த ஆளுக்கு யார் இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இதுதான் செல்வியோடைய லவ்வும் அவங்களுடைய லவ்வும் அப்படின்ட்டு செம க்யூட்டாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.